அன்னையே, அண்ணனே வணங்குகிறேன். அரசியல் கடல் கண்டு பலர் ஓடி ஒளிகையில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக அவர்களின் உரிமைகளை மீட்டெடுக்க தமிழகத்திற்கு மாற்றத்தை மட்டுமல்ல நல்ல பல தீர்வுகளை தருவதற்காக தன்னுடைய உயரமான வாய்ப்பு மிகுந்த வாழ்க்கையை தியாகம் செய்துவிட்டு தமிழக வெற்றி கழகம் என்னும் களத்தை கொண்டு அரசியல் களமாட வந்துள்ள எங்களின் கழகத்தின் தலைவர், தமிழகத்தின் வெற்றி தலைவர் தளபதி அவர்களே, முதற்கண் வணக்கம். கழக தலைவரின் கடைக்கண் பார்வையை பார்த்து கழகத்தின் செயல்பாடுகளை எல்லாம் ஒருங்கிணைத்து ஈட்டி முனைகளாக எங்களை இயக்கிக் கொண்டிருக்கின்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் அண்ணன் ஆனந்த் அவர்களே, கழகத்தினுடைய செயல்பாடுகளை எல்லாம் ஒன்றிணைத்து ஒருங்கிணைத்து ஊக்கமுள்ள இளைஞர்களுக்கு அடையாளப்படுத்தி கொண்டிருக்கின்ற தலைமை கழகத்தின் நிர்வாகிகளே, இந்த வரலாற்று சிறப்பு மிக்க பொதுக்குழு கூட்டத்திலே திரண்டிருக்கக்கூடிய மாவட்ட கழக செயலாளர்களே, தலைமை கழக நிர்வாகிகளே, பெருமை மிகு பொதுக்குழு உறுப்பினர்களே, சிறப்பு அழைப்பாளர்களே, இந்த மாபெரும் பொதுக்குழு கூட்டம் நமது பொதுச் செயலாளர் அவர்கள் சொன்னதை போல எழுபத்தி ஐந்து ஆண்டுகளை ஏமாற்றி அரசியல் செய்த கழகங்களால் கூட முடியாத அளவு இரண்டே முக்கால் ஆண்டுகளே ஆண்ட இந்த தமிழக வெற்றி கழகம்தான் இரண்டு மாநில மாநாட்டை நடத்தி காட்டி இருக்கிறது. மூன்று பொதுக்குழுக்கள். இந்த பொதுக்குழு சிறப்பு பொதுக்குழு. இங்கே சிறப்பு என்று குறிப்பிட்டதுதான் நம் பொதுக்குழுவினுடைய மிகப்பெரிய சிறப்பு. ஏன் என்று சொன்னால், ஒரு பொதுக்குழு கூட்டப்படுகிறது என்று சொன்னால் அந்த பொதுக்குழுவிலே நம்மை பார்த்து வசைபாடுகிறவர்கள், எளிதாக நம்மை கை நீட்டி கூத்தாடிகள் என்று சொல்லுபவர்கள் தான் முதல் நிகழ்ச்சியாக கூத்தாடி நிகழ்ச்சிகளை வைக்கிறார்கள், கூத்து நிகழ்ச்சிகளை வைக்கிறார்கள். அப்போதுதான் அவர்கள் தொண்டர்களே அங்க உட்காருவாங்க. ஆனால் கழக தலைவர் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா சொன்னதை போல கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு காக்கின்ற இயக்கமாக இதை கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக உருவாக்கியதால் இன்றைக்கு தீர்மானங்கள் நிறைவேற்றப்படும் பொழுது அதன் அர்த்தங்களை உள்வாங்கி விவசாயிகளின் பிரச்சனை, எதிர்வரும் தேர்தலிலே தேர்தல் கமிஷன் செய்கின்ற பிரச்சனைகள், தமிழகத்தின் வஞ்சிக்கப்பட்ட பிரச்சனைகளை எல்லாம் உள்வாங்கி அதனை நீங்கள் ஆர்ப்பரித்து ஆதரித்த காட்சிகளை பார்க்கும் பொழுது நாம் அரசியல் படுத்தப்பட்டவர்களா? கழகத்தின் எதிர்த்தலைமுறை என்று சொல்லக்கூடிய தலைவர் பேசிக் கொண்டிருக்கும் போது பக்கவாட்டிலே போய் ரம்மி சீட்டு விளையாடுபவர்கள் அரசியல் படுத்தப்பட்டவர்களா என்பதை தமிழகத்து மக்கள் புரிந்து கொள்வார்கள். தலைவரின் அமைதிதான், தலைவரின் அமைதிதான் இன்றைக்கு உலகத்தின் ஒட்டுமொத்த பார்வையை இந்த சென்னை மாமல்லபுரத்தை நோக்கி திருப்பி இருக்கிறது. ஒரே தலைவன் பேசி பேசி இந்த தமிழகத்திற்கு மீட்சியை தந்தான், பேரறிஞர் அண்ணா. அந்த புரட்சி நடந்தது அறுபத்தி ஏழில். ஒரு தலைவனுக்கு கொஞ்சம் பேச்சும் வராமல் இருந்தது. அந்த தலைவன் ஒரு புரட்சி தந்தார், அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. இந்த மாபெரும் தலைவர்களின் மகத்துவமிக்க இயல்புகளை கொண்ட நம் தலைவர் தேவையற்ற பேச்சுகளுக்கு விடை கொடுத்து ஆக்கப்பூர்வ செயல்களுக்கு ஊக்கம் கொடுத்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு எளியவர்களில் ஒருவனாக, இங்கே திரண்டிருக்கின்ற பொதுக்குழு உறுப்பினர்களில் ஒருவனாக, மாவட்ட கழக செயலாளர்களில் ஒரு பிரதிநிதியாக நான் பேசுகிறேன் என்று சொன்னால் அதற்கு அடிப்படை என்னை இந்த இடத்தில் நிறுத்தி இருப்பது நான் தளபதி மீது வைத்துள்ள பற்றும் நேர்மையும் உழைப்பும் தொடர்ந்து பயணித்த அந்த ஒன்றுதான். மிக பெரும் செல்வந்தனுக்கு என்று வாய்ப்பு கொடுக்கவில்லை, சமூக காரணங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கவில்லை, உழைத்தவர்களை உயர்த்துகின்ற ஒரே இயக்கம் தமிழக வெற்றி கழகம் என்பதை இன்றைக்கு கழக தலைவர் அவர்கள் இங்கே இதை நிரூபித்து காட்டியிருக்கிறார்கள். எத்தனை எத்தனை உலகத்திலே இன்றைக்கு நடக்கின்ற நிகழ்வு, ஒட்டுமொத்த உலக ஊடகங்கள் நாம் யாருமே எதிர்பாராத நமது சொந்தங்களை இழந்த நிகழ்வுக்கு பிறகு இன்றைக்கு உலகத்தின் ஊடகங்களில் யார் நம் தளபதி என்பதை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய வழிகாட்டி தலைவர் பேரறிஞர் சொன்னதைத்தான் நமது தளபதி சொல்லாமல் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். என்ன பேரறிஞர் சொன்னார்? வாழ்க வசவாளர்கள் என்று சொன்னார். தளபதி அவர்களே, தமிழகத்தில் இனி உங்களை வாழ்த்துவதற்கு கோடான கோடி பேர் இருக்கிறார்கள். உங்களை திட்டினால் மட்டும்தான் வாழ்க்கை என்று குறிப்பிட்ட கூட்டம் இருக்கிறது. அந்த கூட்டம் வெகு விரைவில் குறைந்துவிடும். அப்படிப்பட்ட ஒரு சூழல் அமைந்துவிடும்.
நம்மை பார்த்து கட்டமைப்பில்லாத கழகம் என்கிறார்கள், கட்டமைக்கப்படுவதற்கு காலம் இல்லை என்கிறார்கள், இரண்டு ஆண்டுகளில் எப்படி செய்ய முடியும் என்கிறார்கள். இரண்டு ஆண்டுகளில் செய்ய முடியும் என்பதை செய்து காட்டியிருப்பது நமது கழகம். ஒவ்வொரு பயிருக்கும் மரத்திற்கும் ஒவ்வொரு இயல்பு உண்டு. ஒவ்வொரு விதையை விதைத்தவுடன் இரண்டு ஆண்டுகளில் நான்கு ஆண்டுகளில் விளைகின்ற மரங்கள் பயிர்கள் உண்டு. ஆனால் மூங்கில் மரத்திற்கு ஒரு இயல்பு உண்டு. அது விதைக்கப்பட்ட பிறகு அதற்கு தேவையான வளர்ச்சிகள் அனைத்தையும் மண்ணிற்கு அடியிலேயே செலுத்தி ஐந்தாறு ஆண்டுகள் கழித்த பிறகு முதல் துளிர் விடும். அப்படிதான் இந்த தமிழக வெற்றி கழகம் என்பது தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டிலே தளபதி அவர்களின் பெயரால் ரசிகர் மன்றமாக ஆரம்பிக்கப்பட்டது. அப்படிப்பட்ட ரசிகர் மன்றத்தில் ஒரு உறுப்பினராக வந்தவன் தான் இன்றைக்கு தமிழக வெற்றி கழகத்தின் தஞ்சை மத்திய மாவட்டத்திற்கு செயலாளராக இருக்கிறேன் என்று சொன்னால், இன்றைக்கு இருக்கிற இன்றைக்கு இந்த வெற்று விளம்பர திமுகவில் ஒரு மாவட்ட செயலாளரை எளியவனை காட்ட முடியுமா? அனைத்து இந்திய அண்ணா திமுகவில் ஒரு எளியவனை அந்த இடத்திலே பொறுப்பாளராக காட்ட முடியுமா? ஆனால் என்னை போன்றவர்கள் இன்னும் எனக்கு இயக்கத்தில் ரசிகர் மன்றத்தில் முப்பது ஆண்டுகள் பயிற்சி. நான் ஏன் பயிற்சி என்கிறேன் என்று சொன்னால் இன்றைக்கும் பயிற்சி தான். பொதுச் செயலாளர் அவர்கள் பார்க்கிறார், போதும் கிளம்புன்னு, அந்த அர்த்தத்தையும் புரிஞ்சுக்கிறோம். இருந்தாலும் இரண்டு மணித்துளிகள் தர வேண்டும் என்று தலைவரை கேட்டுக்கொண்டு இந்த கட்டமைப்புக்கு மட்டும் நான் பதில் சொல்லி விடைபெற விரும்புகிறேன். கட்டமைப்பது என்பது நெறிப்படுத்துவது. அந்த நெறிப்படுத்துவதில் தான் உயர்வு இருக்கிறது, வளர்ச்சி இருக்கிறது. அது வேகம் எடுக்க வேண்டும். இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் இருபத்தி ஐந்து இருபத்தி ஐந்து நபர்களை உருவாக்கி ஒரு ரசிகர் மன்றம் அமைக்கப்பட்டது. அது ஊருதோறும் மாவட்டத்தில் பல இடங்களில் என்று இருந்தது. நற்பணி மன்றமான பிறகு அந்த நற்பணிகளை நாம் முன்னெடுத்த பொழுது மாவட்டத்தில் பல இடங்களில் இருந்தது. மாவட்டத்தில் நிறைய இடங்களில் வருவதாக நகரம் ஒன்றியம் என்கிற அளவிலே வந்தது. அதை நாம் கட்டமைத்திருக்கிறோம். அதன் பிறகு நற்பணி மன்றம் மக்கள் இயக்கமாக மாறிய பிறகு நாம் இன்றைக்கு எத்தனை எத்தனை திட்டங்களை செயல்படுத்தி அதன் மூலம் மக்களின் நன்மதிப்பை பெற்று எத்தனை இடங்களிலும் எங்கு சென்றாலும் நம்முடைய மக்கள் இயக்கம் இருந்தது. இப்படிப்பட்ட வளர்ச்சிக்கு பின்னால் தான் கழக தலைவர் அவர்கள் இந்த மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்கிற ஒற்றை நோக்கத்தோடு, சேவை மனப்பான்மையோடு இன்றைக்கு நான் தனக்கு இத்தகைய உயர்வை தந்த தமிழக மக்களுக்கு நன்றி பாராட்டும் விதத்திலே தமிழக வெற்றி கழகத்தை அறிவித்து இன்றைய தினம் பல்வேறு மாவட்ட செயலாளர்களுக்கு தூக்கம் கிடையாது. ஏன் என்று சொன்னால் கட்டமைப்பை நெறிப்படுத்துகின்ற பணிதான் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. அந்த பயிற்சி தான் நடந்து கொண்டிருக்கிறது. முன்னாலெல்லாம் நாங்கள் அண்ணனுக்கு போன் அடிச்சு பேசணும்னு நினைப்போம். இப்போதெல்லாம் அண்ணன் போன் வந்தாலோ, சென்னையில இருந்து மரியாதைக்குரிய ஆதவ் சார் டீம்ல இருந்து போன் வந்தாலோ, மாவட்ட செயலாளர்கள் எல்லாம் எவ்வளவு தூரம் ஓடுறது, எவ்வளவு வேகமா ஓடுறது என்பதை பயிற்சியை கொடுக்கிறாங்க. அதை பெறுவதற்கே நாங்கெல்லாம் பயந்து, ஆனால் பயந்து ஒதுங்கி இல்ல, வேகம் எடுத்து ஓடிக்கொண்டு இந்த கட்டமைப்புகளை உருவாக்கி இருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு கழகத்தினுடைய நிர்வாகிகளை கொண்ட இயக்கம் இந்த தமிழக வெற்றி கழகம். ஆகவே எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக சுரண்டி சாப்பிட்ட மன்னர்களே, அவர்களைப் போலவே குடும்ப அரசியலையும் அதிகார அரசியலையும் பொருளாதார அரசியலையும் கடந்த ஐம்பது ஆண்டுகளாக செய்து வருகின்ற திராவிட பெரும் இயக்கங்களே, உண்மையான திராவிட தலைவர் இதோ உதித்து விட்டார். உண்மையான தமிழ் மக்களுக்கு நல்ல நீதி வழங்குகின்ற தலைவர் உதித்து விட்டார். உங்களின் உதயம் உதய திருவிழாக்கள் எல்லாம் இனி நிறுத்தப்படும். மக்களுக்கான தலைவர், மாற்றத்தை தரக்கூடிய தலைவர், நீதியை தரக்கூடிய தலைவர் இங்கே அமர்ந்திருக்கிறார். தலைவா, உங்கள் ஆணைக்காகத்தான் இந்த தமிழகம் காத்து கொண்டிருக்கிறது. ஒன்றே ஒன்றை மட்டும்தான் சொல்ல வேண்டும், நீங்கள் சொன்னதுதான் உண்மை. கட்சியை ஆரம்பித்து உறுப்பினரை சேர்ப்பதற்கு நாங்கள் வீடுதோறும் போகவில்லை. வீட்டுக்கு வீடு இருக்கின்ற உறுப்பினர்களை, வாக்காளர்களை சந்திப்பதற்கு தான் நாங்கள் சென்று கொண்டிருக்கிறோம் என்கிற கள நிலவரத்தை உங்களுக்கு சொல்வதிலே வருகிறார்களே உதவி செய்யறதுக்கு. தலைவா, உங்களுக்கான பெயரும் உங்கள் மீது மக்கள் வைத்திருக்கிற பற்றும் பாசமும் எவன் எத்தனை கோடி செலவு செய்தாலும் பெற முடியாது. உங்களுடைய மூன்றெழுத்து இந்த மந்திரத்தை கொஞ்சமா கொஞ்சமாவது சிதிலப்படுத்த வேண்டும், அதை சிதைக்கணும். இதுக்கு விலை கொடுத்திருக்கிறது பெண் பிடித்தே கட்சி வளர்த்த கட்சி. இப்போ ஒரு பெண்ணுக்கு பதினெட்டு கோடி பதினேழு புள்ளி எண்பத்தஞ்சு லட்சத்தை செலவு பண்ணி உங்களுக்கு ஒரு வரணும். மக்கள் ஏமாளிகள் இல்லை, மக்கள் ஏமாளிகள் இல்லை, உங்கள் பக்கம் உறுதியாக நிற்கிறார்கள். களம்பல சென்று நாங்கள் பார்த்தோம், அத்தனையிலும் அந்த மக்கள் உங்களோடு இருக்கிறார்கள். கரூர் மக்களும் உங்களோடு தான் இருக்கிறார்கள்.
இன்றைக்கு அந்த மக்கள் கொடுத்த தைரியம், அவர்கள் உங்களிடத்திலே காட்டுகின்ற அன்பு, பற்று, இவைதான் இன்றைக்கு உங்களை இந்த இடத்திலே அமர வைத்திருக்கிறது. வைரமானாலும் பட்டை தீட்டினால்தான் ஜொலிக்கும். நீங்கள் வைரம். பேரறிஞர் பெருந்தகை சொன்னதை போல இருக்கட்டும், வசவாளர்கள் இருக்கட்டும், அவர்கள் இருக்க இருக்கத்தான் அவர்கள் முகம் மக்களுக்கு தெரிய வரும். எப்போதுமே நிழலின் அருமை வெயில் இருந்தாதான் தெரியும். கொஞ்ச காலத்துக்கு அந்த வெயில் இருந்துட்டு போகட்டும். அவற்றையெல்லாம் ஒழிப்பதற்கு மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர், நாளைய நம்பிக்கை, வெற்றி தலைவர் தளபதி இருக்கிறார், வழி காட்டுவார். அவர் வழியில் தமிழகமே திரண்டிடுவோம். தன்மானம் படைத்த தமிழகத்தை, எவருக்கும் அஞ்சாத தமிழகத்தை, எந்த பாசிச பாயாசங்களுக்கு அடிமையாகாத தமிழகத்தை, மத போர்வையில், சாதிய போர்வையில், எந்த போர்வையிலும் ஒளிந்து கொண்டு நம்மை அடிமைப்படுத்தாத ஒரு சமுதாயத்தை, எழுச்சியை நீங்கள் உருவாக்குவீர்கள். இந்த தமிழகம் கடைசியாக நம்பிக்கொண்டிருப்பது உங்கள் ஒருவரைத்தான். இந்த தமிழகம் கடைசியாக நிறைந்து கொண்டிருப்பது உங்கள் ஒருவரைத்தான். பேசி பேசி ஏமாற்றிய தலைவர்களுக்கு முன்னால் பேசாமல் புரட்சி செய்கின்ற எங்கள் தலைவா, உங்களை நாங்கள் அண்ணன் என்று சொல்வதா, அடுத்தபடியிலே அன்னை என்று சொல்வதா? ஏனென்றால் கொஞ்சம் நிறைய பேசுறாரு, சாப்பாட்டுக்கு விட்டாகணுமேனு எங்கள் பசி அறிந்தவர் அல்லவா நீங்கள். அப்படிப்பட்ட தலைவா, எந்த கட்சிக்கு இப்படி ஒரு தலைவர் கிடப்பாங்க? நாளைய தமிழகம் கொண்டாடும், அதற்கான முன்னோட்டகம் கொண்டாடும், அதற்கான முன்னோட்டம் தான் இன்றைய இந்த சிறப்பு பொதுக்குழு. ஒரு துதிபாடல் இல்ல. தலைவர் பார்க்கறத பார்த்து பயம் வந்துடுது. ஒன்று ரெண்டு வார்த்தை கூட பாராட்ட முடியல. பாராட்டியே பல பதக்கங்களை பெற்று, பாராட்டுகளின் மூலமே பல சன்மானங்களை பெற்று, ஊழல்களின் மூலம் கோடி கோடியாக சொத்துக்களை சேர்த்து மக்களை மாக்களை விட கேவலமாக நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த வெற்று விளம்பர திராவிட முன்னேற்ற கழக அரசை அகற்றும் வரை அன்பு தளபதியை உங்களை தலைவனாக ஏற்றுக்கொண்டிருக்கின்ற லட்சோப லட்சம் கோடான கோடி தாய்மார்களும் மகளிரும் இளைஞர்களும் ஓய போவதில்லை, ஓய போவதில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தளபதியே உங்கள் காலம் வருக வருக, தமிழகத்துக்கு தலைமை ஏற்க வருக என்று வணங்கி வரவேற்று தந்த நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
அற்புதமாக பேசிய அண்ணனுக்கு ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டலை தந்தே ஆகணும். நன்றி. அடுத்து திருவள்ளூர் தென்மேற்கு மாவட்ட கழக செயலாளர் திரு எம் எல் பிரபு.